aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள், நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துரைத்து உள்ளேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாஸ்து சாஸ்திரம், மனையடி சாஸ்திரங்களை பற்றி பல விஷயங்கள் வந்து தங்களிடம் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். அதாவது ஒரு வீட்டினுடைய அளவுகள், ஒரு வீட்டினுடைய அம்சங்கள், ஒரு வீட்டினுடைய அலங்காரங்கள், இதில் எது நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தா, ஒரு வீட்டினுடைய அளவுகளும் ஒரு வீட்டினுடைய அம்சங்களும் மட்டும்தான் தேவை. அழகுகள் வந்து நமக்கு வந்து தேவையே கிடையாது. அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, அழகு என்பது படுத்தி கொள்ளலாம். அழகு வேணால் நம்ம தேவைக்கு தக்கன அழகு படுத்தி கொள்ளலாம், அதை பற்றி தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்றைக்குமே வாஸ்து முறைப்படி அமைப்பது தான் சிறந்த ஒரு பலனாகும். அதாவது எத்தனையோ கோடி செலவழித்து ஆஸ்பத்திரி ஒன்று கட்டிட்டு அந்த ஆஸ்பத்திரி பார்த்திங்க அப்படின்னம்னா செயல் இல்லாமல் போய் கிடக்கு. இங்கே முழுமையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து குறைபாடு மட்டும்தான். ஆனால் அலங்காரம் நல்ல அலங்காரம் தான். ஆனால் அலங்காரம் நல்ல அலங்காரமாக இருந்துமே இந்த கட்டிடம் ஓட மாட்டேங்க, ஓடலையே. ஏன்? அங்கே வந்து வாஸ்து குறைபாடு, வாஸ்துக்கு முரண்பாடான கட்டிடம் சொல்லலாம் ஒன்று. அதே நேரத்தில் ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கட்டிடத்துடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன, இது மெயின். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த அறைகள் வந்து எந்த இடங்களில் வந்து வரலாம் அப்படிங்கிறது மெயின் ஒன்று. இப்போ நீங்கள் எந்த ஒரு கட்டிடமாக இரு கட்டுவதாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஹோட்டலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பில்டிங் வந்து நீங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் நாங்கள் வந்து அமைத்து தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய பில்டிங்களை வந்து தாராளமாக அமைத்து கொள்ளலாம்.
அதாவது இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்திங்க அப்படின்னம்னா, ஒரு வீட்டில் வந்து பெட்ரூம் வந்து எந்த இடங்கள்ல அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இப்போ நவீன காலத்தில் நிறைய வீடுகள் வந்து கட்டுறாங்க. கட்டும்போது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா, பெரிய வீடுகளாக கட்டும்போது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்தந்த இடங்கள்ல அந்த அதுக்கு தக்கன ஒவ்வொரு பெட்ரூமு அமைச்சிட்றாங்க. அப்படி வந்து அமைக்கக்கூடாது. அது வந்து வாஸ்துக்கு முரண்பாடாக தான் செயல் வரும். இருந்த போதிலும் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து அது அழகாய் தோணுது. அதாவது சிம்பிளாக வந்து ஒரு நாலு பத்தி வீடு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன். சிம்பிளாக வந்து ஒரு நாலு பத்தி, அதாவது ஒரு ஃபேமிலி ஒரு குடும்பம் வந்து தங்குற மாதிரி ஒரு நாலு பத்தியில் ஒரு வந்து வீடு எடுக்கிறீங்க. இது கூடுமான வரைக்கும் இந்த பெட்ரூம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா கூடுமான வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா ஈசானியத்தில் அமைப்பது சிறந்தது. அங்கே தான் அமைக்கணும். முடியாத பட்சத்தில் குருவில் வந்து அமைத்து கொள்ளலாம், தப்பொன்றும் கிடையாது. குருவில் அமைப்பதும் நன்றாகவே இருக்கும். ஆனால் ஈசானியத்தில் அமைப்பதால் நன்றாக அமையும். அப்போ ஈசானியத்தில் அப்படி அமைச்சோம் அப்படின்னா மற்ற அறைகள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதாவது வாஸ்துவை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா ஒரு வரியில் வந்து சொல்ல இயலாது. எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை வாஸ்து முறைப்படி தான் கட்டணும். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து அமைக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திசை, எந்த திசைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது நாலு திசைகளில் இது வந்து எந்த திசைகளில் வேணாலும் அமையலாம். அப்படி இந்த திசைகள் மாறும் பொழுது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா மற்ற ரூமுகளெல்லாம் அதை கனெக்ட் பண்ணி தான் அமைக்க முடியும். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன திசையில் வந்து இந்த வீடுகள் வந்து அமைகிறது, அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னோம்னா முக்கியமாக வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அப்போ தாராளமாக ஒன்று ஈசானியத்தில் அமைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா குருவில் வந்து அந்த பெட்ரூமை வந்து தாராளமாக அமைக்கலாம், தப்பொன்றும் கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய விஷயங்கள் வந்து தங்களிடம் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.